அதோட வந்து இறால் குழம்பு.
கொஞ்சமாக போடுங்க. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு விடியவள் எனக்கு ஒரு சமையல் என்ன காலம சமையல்னு சொல்லுவோம் எங்கட.
ஓ ம் நல்ல ஒரு இடியப்பமும் அவிச்சு அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இறால் குழம்பு, இறால் தலை சொதியும் வைக்க போகிறோம்.
என்ன செய்ய போகிறீங்க இன்றைக்கு? ம் ஏனென்றால் சில சாப்பாடுகள் வந்து நான் சாப்பிடாமல், நான் என்ன சுஜி சாப்பிடாமல் நான் சாப்பிட்றேன் நான்.
ம் அதான்
அதனால் வந்து இன்றைக்கு சுஜிக்கு வந்து இறால் வேண்டி கொடுத்துருக்குது.
ஆளுக்கு வந்து மீன் பொரியலும் நல்ல சொதியும் வச்சு தரலாம் வெறுஞ்சொதி.
ம்
ஆனால் நாங்கள் இறால் சொதி தான், இறால் தலை சொதி தான் வைக்க போகிறோம். தலை போட்டு சொதியும் அதோட இறால் குழம்பு, அதுவும் உருளைக்கிழங்கும் இறாலும் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம்.
ம் ஓ இந்தியாவில் பார்த்தீங்களா என்றால் இறால் ஒன்றை வந்திருக்கிறோம் இரவு நேர சந்தைக்கு.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே என்ன. ஓ
கிலோ வந்து இவர் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா என்னண்ணா? ரெண்டாயிரத்தி இருநூறு. ரெண்டாயிரத்தி இருநூறுவாயா? ஆனால் நல்ல பெரிய இறால் இங்கே பாருங்க. ஒரு கிலோ தாங்கண்ணா. ஓ ஒரு கிலோ இறால். இப்போ நான் வந்து இறால் சாப்பிட்றதில்ல, சுஜி பிள்ளைகள் சாப்பிடுவேணும். அப்போ அதால் ஒரு கிலோ பண்ணி கொண்டு போவோம். இந்தியாவில் வந்து வேறு வேறு மீன்கள் எல்லாம் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இறால் குழம்பு தான் முதலாவதாக வைக்க போகிறோம். வெஜ்ஜு போட்டு இடியப்பமாக வைப்போம்.
ம்
நாங்கள் துப்புரவாக்கி எல்லாம் கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட வந்து ரெண்டு உருளைக்கிழங்கும் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, இஞ்சி, கருவேப்பிலை ரொம்ப அதோட தாளிக்கிறதுக்கான பொருள் எல்லாமே தயார்படுத்தி வச்சாச்சு. இனி நாங்கள் சமையலை தொடங்குவோம். என்ன
ஓ
அடுப்பெரிய தொடங்கிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இறால் குழம்பு வைக்கிறதுக்காக மண் சட்டி அடுப்பில் வைப்போம். சட்டி கொஞ்சம் சூடாகட்டுக்கு. சட்டி வந்து சூடாகிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாயிடுது. நாங்கள் முதல் வந்து கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் போட்டுக்கொள்ளுவோம். கிளியிலெல்லாம் கத்துது.
கிளி வந்துடுது சாப்பிட்றதுக்கு.
அதோட வெங்காயம்,
அப்படி இல்லை ஆள் மாமரத்தில் வந்து இருக்கிறாரா?
பச்சை மிளகாய், மாம்பழம் சாப்பிட கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். இப்படியே வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் எங்களுக்கு வதங்கிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா உருளைக்கிழங்கையும் இறாலையும் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் சின்னனா வட்டினா சரி எங்களுக்கு. இப்படியே கலந்து விடுவோம். நல்ல வடிவாக அப்படியே கலந்து விட்டுட்டோம். இந்த உருளைக்கிழங்குன்னு இறாலும் வந்து எங்களுக்கு அவியட்டுக்கு மூடி விடுவோம் நாங்கள்.
இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம் என்ன வாசமாக இருக்குன்னு. இல்லை உங்களுக்கு சாப்பிட்றல நான் வாசம் வருதோ இல்லையோ
இல்லை நீங்கள் எனக்காகவே சொல்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
அதான் கேட்குறேன். நீங்கள் சாப்பிட்ற இல்லை தான், ஆனால் வாசம் வருதோ இல்லையோ?
ஓ வருது, உண்மையாக வருது. மற்றது நல்ல கலர் மாதிரி பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கவே ஆசையாக உண்மையாக சாப்பிடணும் போல இருக்கு.
ம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவிய வேணும். இப்போ என்ன செய்ய வேண்டாம், இறால் கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம்.
நீங்கள் உங்களுக்கு சொன்னோன்னா ஸ்பெஷலாக சமைக்கிற மாதிரி கிடக்கு.
ஸ்பெஷலாக ஒன்றும் சமைக்கல, வளமையாக சமைக்கிற மாதிரி தான் சமைக்கிறேன். விரும்பினா நீங்கள் சாப்பிடுங்க.
அம்மா இதை சாப்பிட்டா இன்றைக்கு ஹாஸ்பிட்டல்லாம் போய் கிடக்கணும்.
இன்னும் கொஞ்சம் அவியட்டுக்கு மூடி விடுவோம். இன்னும் ஒரு கொஞ்சம் அவியட்டும் உங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு எடி விட்டால் உருளைக்கிழங்கு அப்படியே கரைஞ்சிடும்.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதுக்கு கறிக்கு தேவையான அளவு நாங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். காணும் ஆகக்கூட வேண்டாம் வேணாம்.
நீங்கள் உரைப்பு தாங்க மாட்டீங்க, உரைச்சி போடுங்க.
அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தேங்காய் பால் விடப்புறோம். இது முதல் தரம் புளிஞ்ச பால் தான் விடப்புறோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இந்த இறால் கறி கனவா கறி எல்லாம் ஆக தண்ணி குழம்பாக வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு எங்களுக்கு அந்த பிரட்டல் குழம்பு.
பிரண்டு பிரண்டு வரணும்.
ம் இதோட என்ன செய்யப்புறோம், நாங்கள் கொஞ்சமாக பழப்புளி சேர்த்து விடுவோம். புளியும் விட்டாச்சு. இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். நல்ல ஒரு கொதி கொதிக்க விட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா உள்ளி இஞ்சி எல்லாம் இடித்து வச்சுருக்கிறோம் தானே, அதை போட்டுக்கொள்வோம்.
ம்
இப்போ மூடி விடுவோம். இப்போ இறால் குழம்பு வந்து அப்படியே நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கிடையில் என்ன செய்வோம்னா இடியப்பத்துக்கு மாவு வந்து குழைச்செடுப்போம். மாவு வந்து பார்த்திங்கன்னா வறுத்த அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறோம். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா கொதி தண்ணியை நாங்கள் இப்போ ஜொக்க விட்டு வச்சுருக்கிறோம். இப்போ ஒரு நிமிஷம் இது வந்து அப்படியே இந்த ஆவி வெளியில் போனால் சரி. இப்போ இடியப்பத்துக்கு தேவையான அளவு உப்பை வந்து சுடு தண்ணிக்கே போட்டுக்கொள்வோம்.
நான் இறால் தானே சாப்பிட்றேன், இல்லை இடியப்பம் சாப்பிடலாம் தானே.
இடியப்பம் சாப்பிடுவீங்க?
ஏன்னா எனக்கு ஏதோ யோசனை என்ன சொல்லுங்க அப்போ, இந்த சாப்பாடே இல்லைன்ற மாதிரி எனக்கு ஒரு யோசனை.
இன்றைக்கு ஒன்றுமே சாப்பிடலாம்.
இப்போ தான் யோசனை வந்து இடியப்பம் சாப்பிடலாம் தானே.
இப்போ உப்பை வந்து நல்ல வடிவாக கரைச்சி விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைச்செடுப்போம். மா நல்ல வடிவாக குழைச்சி எடுத்தாச்சு. இப்படியே இருக்கட்டுக்கும். நாங்கள் கறியை திறந்து பார்ப்போம். வேணாம்.
நல்லா கொதி தான் கொதிக்குது.
ம்
அங்கே இறாலை காணையில்.
கிடாக்கு உங்களை தான் விட்டுட்டு நான் எழும்பி போனேன் வழியில், பயம் இல்லை தானே.
ரைட், இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் இடித்து வச்சிருக்கிற உள்ளி மிஞ்சியும் போட்டுக்கொள்வோம்.
அதுதானே.
அதையும் இப்படியே கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு நிமிஷம் எங்களுக்கு வந்து அடுப்பில் இருந்தால் சரி, இறால் குழம்பு ரெடி ஆயிடும். அப்படியே இடியப்பத்தை அவிச்சிட்டு இறால் தலை சொதியோடு சாப்பிடுவோம். என்ன சாப்பிட்றேன்னா இப்படியே மூடி விடுவோம்.
ஓ இதில் வந்து இடியப்பம் புளி ஓட்டு கொண்டு இருக்கேண்ணா.
ம்
எப்படி நல்லபடியாக புளி ஓடுதோ?
நல்ல இலகுவாக இருக்குது. இது வந்து தண்ணி நாங்கள் விடுற பதம் தான் இருக்குது.
ம் கொஞ்சம் கூடி குறைஞ்சால் சரி கதை.
ம் ஆ உங்களுக்கு பார்க்க எவ்வளோ அங்கே அவ்வளோ இலகுவாக இருக்குது.
ஏன்னா தெரியுது தெரியுது உண்மையாக தான் சும்மா ஈஸியாக புளி ஓடுது
அதோட வந்து இப்போ இடியப்பத்துக்கு மா குழைச்சா வந்து அம்மா எல்லாம் சொல்லுவா கை வைக்கக்கூடாது.
மாக்குள்ளேண்ணா.
ஓ அந்த மாங்க கை வச்சு குழைக்காமலுக்கு இப்படி வடிவாக கிண்டி போட்டு நாங்கள் அகப்ப காம்பாலேயே அள்ளி வச்சு விட்டா சரி.
நான் நினைக்கிறேன் கை வச்சு குளிச்சா அந்த இடம் இதை இறுகம் போல நடக்குது அந்த.
இல்லை கை வச்சு குழைக்கலாம், கை வச்சு குழைக்க தேவையில்லை. வடிவாக குழைச்சா இப்படி கை படாமலேக்கே நாங்கள் குழைச்சி எடுக்கலாம். இங்கே அவ்வளோ இலகுவாக இருக்குன்னு.
ம் டக்குண்டு புளி ஓடுதானே.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா இடியப்பம் வந்து நாங்கள் ஒரு தரம் அவிக்கக்கூடிய அளவு புழிஞ்சிட்டோமே.
ம்
இப்போ வந்து கறியை திறந்து பார்த்து இறக்கி போட்டு இடியப்பத்தை வைப்போம். ரைட், அப்படியே நல்லா வற்றி நல்ல ஒரு ம் எப்படி இருக்குன்னு வேறு நாங்கள் இறக்குவோம்.
கலர்லாம் மாறிக்கொண்டு வந்துட்டேன்.
என்ன
ஓ
விட்டா இன்னும் வற்றி கொண்டு போடும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்டலி பானைக்காக நாங்கள் வந்து இடியப்பம் அவிக்க போகிறோம்.
எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த அடுப்பின் அளவுக்கு இந்த பானையின் அளவு பகசு பெருசு.
உள்தட்டு வச்சு அப்படியே தண்ணியை விட்டு கொதிக்க வச்சு விடுவோம்.
ம் பானை பெருசு, அடுப்பு சின்ன.
ம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சிட்டு இதால் வந்து சரி ஆவி வருது. இப்போ நாங்கள் புளிஞ்சு வச்சிருக்கிற இடியப்பத்தை அடுக்குவோம்.
ம்
ஒவ்வொரு தட்டாக அடுக்குவோம் அப்படியே.
எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த இறால் குழம்பு வாசம் தான் விடுவதில்லை.
ஆ அப்படியே மூடி விடுவோம். தண்ணி கொதிச்சிட்டேன்னா எங்களுக்கு வேகமாக அவிஞ்சிரும் இடியப்பம். இப்போ பார்த்தீங்கன்னா இடியப்பம் நல்லா அவிஞ்சிருக்கும். ஏன்னாடா வெக்க வந்து வெளியில் அவ்வளோவா போகுது. அதை விட தண்ணி கொதிக்க வச்சு தண்ணி வச்சு நாங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
அப்பா நல்லா அவிஞ்சிருக்கு இடியப்பம். இப்போ நாங்கள் இறக்குவோம். சரியாக சுடும். இப்போ இறக்க தான்.
தண்ணி கொதிக்கிற சத்தமாக இப்படி கேட்குது என்ன?
கேட்குதோ? பக்கே அப்படியே கைக்கு தான் அடிக்கும்.
இனி ஒரு ரெண்டு நிமிஷம் ம் ரெண்டு மூணு நிமிஷம் வைக்க சரி. ஒரு இடியப்பத்தை நாங்கள் புழிஞ்சு நல்லா அவிஞ்சிடும்.
இதுக்கு அந்த கவி பிடிக்கிற கரண்டி என்ன செய்வோம்?
ம் சுடுது. அது மூண்டை மட்டும் தாங்க. இடியப்பம் சாப்பிடுவீங்க?
நான் என்ன
ஒரு பிரச்சனைக்காக எடுத்துட்டு சுடுது, அப்படி சுடுது.
ஐயோ கௌரவ பிரச்சனைக்காக இல்லை, சரியா சொல்லுவது.
ம் சரி, இனி நாங்கள் இறக்கும். இனி சுடாது, இனி வந்து சுடாது. பாருங்க எப்படி இருக்கண்ட ஒவ்வொரு இடியப்பம். இங்கே அவியாட்டிக்கு இப்படி கலண்டும் பெறாது.
ம் ஒட்டி கொண்டு இருக்கும்.
ம் ஆக மொத்தமாக வேணுமாண்டா இன்னொரு சுத்து புளியலாம். ஆனால் எங்களுக்கு இடியப்பம் வந்து ஆக மொத்தமாக விருப்பம் இல்லை. எப்படி இருக்குன்னு பேர் இப்படியே மெட்டதை நாங்கள் புளிஞ்சு வைப்போம். என்ன
ஓ
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். மங்கள இடியப்பம் அவிஞ்சோன்றிருக்கு, அவங்க இடியப்பத்தை சாப்பிடுவோம்.
ம்
இப்படி நல்ல சொப்டான இடியப்பம் வந்து வேறு அந்த அப்படி ஜம்ப் பண்ணி ஆடுது இடியப்பம். அதோட வந்து இறால் குழம்பு.
கொஞ்சமாக போடுங்க. இல்லை உங்களுக்கு தான் கொஞ்சமாக போடுங்க.
அதானே பார்த்தேன், என்னடா என்ன சொல்கிறீங்க, கொஞ்சமாக போடுங்க. இங்கால பார்த்தீங்கன்னா எப்படி தலை சொதி சூப்பராக இருக்கும் இந்த தலை சொதி.
இறால் தலை சொதி. ம் ரெண்டு நான் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை உண்மையிலுமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு இருக்குதாங்க தரமானது.
ரைட், இது நாங்கள் சாப்பிடுவோம். அவருக்கு அங்கே மீன் பொரியல் அதோட வந்து சொதியும் வச்சிருக்கு.
ஓ தனிச்சொதி.
ம் அப்படியே சாப்பிடுவோம் நாங்கள். ஏன்னா
ஓ இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ
என்னன்னா இடியப்பத்தை குறைச்சி போட்டுட்டீங்க.
இறால் இல்லை தானே, இப்போ கொஞ்சமாக போட்டாச்சு.
நல்ல ஒரு சாப்பாடு, இடியப்பமும் இறால் குழம்பு.
இந்தியாவில் எனக்கு சொதி. ஆனால் இடியப்பத்துக்கு சொதி இல்லாட்டி சாப்பிட இயலாது.
இறால் சொதியும். ம்
என்ன தான் குழம்பு வச்சாலும் சொதி இல்லாட்டி சாப்பிட இயலாது.
நல்ல பெரிய இறால் என்ன?
சொதி ம்
ம்
சொதியும் சூப்பராக இருக்குது.
ம்
இந்த சொதியம் நல்லா இருக்கு. எனக்கு இடியப்பம் சொதியம்னா பொதுவாகவே நல்லா விருப்பம்.
அதோட அவி பறக்க பறக்க கொஞ்சம் ஒன்று கிடையாப்பா. நீண்ட நாளைக்கு பிறகு நாங்கள் விடிய சாப்பாடு ஒரு மஜ்ஜ சாப்பாடாக சமைச்சிருக்கிறோமே என்ன.
உண்மையாக தான். மத்தியானம் மச்சம் இல்லை தனபடியே சாப்பிடுவோம். உண்மையிலேயே படிக்க சாப்பாடு இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
ம்
ம் நல்ல பெரிய பெரிய இறால்கள் உண்மையாகவே.
ஆனால்
ஒருத்தன் காலமேல இப்படி இறால் குழம்பு இடியப்பத்தோடு சாப்பிட்றது இப்போ குறைவு.
ம்
நல்லா இறாலுகள் பீட நல்லா.
கால் விலை கூட தான்.
ம்
ம்
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது
ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விடிய சாப்பாடு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
சாப்பாடு.
நல்லா சாப்பாடு தான்.
ம்
சுஜின் ஆசைக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு சாப்பாடு கொடுத்துருக்கிற. ம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விடிய ஒரு நல்ல ஒரு சாப்பாடு. சுஜிக்கு சுஜி ஆசைப்பட்ட மாதிரி இறாலோட.
ஆள் கவலையாக தான் சொல்கிறார்.
ம் கவலை தான், ஆனால் பிரச்சனை இல்லை.
அதுக்கு தான் மீன் பொரிச்சு தந்தது.
அதுதான் அதுதான்.
ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.